என்ன பண்ணுற?
ம் ஆ பண்ண வச்சிருக்கேன்.
என்ன பண்ணுற? பல்லு விளக்குறியா? ட்ரம் அடிக்கிற குச்சிட்டா அது, அதை வச்சு பல்லு விளக்குவாங்களா யாராச்சும்? ஆ சொல்லு.
நடக்கிறதுனால இங்கே நம்ம போட்டு விடுவோம்.
ம் அவங்க மாமன் வீட்டில் அப்படித்தான் மாட்டுக்கு சாணி அள்ளுறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ம்
என்ன நீ எப்படி சாணி அள்ளலாம்னு சொல்லலாம், நீ அள்ளு, நான் அள்ள முடியாது அப்படின்ட்டேன்.
ம் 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 ம்
அப்போ பால் மட்டும் வாங்கி குடிக்கிறீங்க, அப்படித்தான் குடிப்பான் அப்படின்ட்டான்.
ம் ஆமாம்.
சேட்டை உக சேட்டை.
சாணி இல்லாமல் அசிங்கமாக இருக்கு. அதுக்கு அதான் இது
ஆ
சர்க்கரையை போட்டு வந்து
ஆமாம், புளிச்சு புளிச்சு வந்து போயிட்டுருக்கேன்.
அதுக்கோசரம் இங்கே போடுறது. அப்புறம் என்ன பையன் விளாட்றதுக்கு இந்த ஓரத்துலையே
ஆமாம், இங்கே தான் உட்காந்து உட்காந்துக்காத வாடு புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிட்டு
நன்றி போச்சு.
இந்த இந்த பில்லுகளை பிடுங்கிட்டு அங்கே நல்லா இந்த ஒரு அந்த இதை போட்டு இப்படியே சாணியை போட்டு விட்டோம்னா அந்த பையன் அங்கே உட்காந்து நல்லா விளாண்டுக்கணும்.
இருக்கேன். ஆமாம்,
நிழலும்
இல்லை இதுக்கு பொங்கல் முடிஞ்சு ஒரு வழி பண்ணியே ஆகணும், வேறு வழி இல்லை.
அது நான் பிடுங்கி விட்டு அப்புறம் பழையபடி தழைஞ்சிக்கணும்.
பா மண்ணு வேணும்பா.
அது ஏன் தான் பிடுங்கினா வந்துடுது.
இந்த அப்புறம் புழங்கினோம்னா
ஆ
வராது, இந்த முளைச்சிக்க முளைக்காது.
ஆமாம். டேய், அதை வாயில் கடிக்காத, எடு முதல்ல, எடு எடுன்னே. சொன்ன கேட்க கேட்க மாட்டியா?
மண்ணு வாங்க போய்ப்பா.
எங்கே வர
முத்துமா
இப்போ? நீ இங்கிட்டு கீழே விழுந்துடாத.
இந்தா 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 புட்டுக்கோ.
சொன்ன வச்சு. ஏய், இங்கிட்டு மல்லா மல்லாந்துடாரா.
நஞ்சு போயிடுச்சு, வந்துச்சு, நஞ்சு போயிடுச்சுங்க, நஞ்சு போயிட்டுங்க.
நீ சொன்ன வச்சு கேட்பியா கேட்க மாட்டியா?
சாக்கை விட்டு விடு.
வந்து வந்து இது இது எங்க இது
ஆ எது எது?
இது
சரி, அப்புறம் அப்புறம் வந்து விளாட்லாம் வா.
அஞ்சுங்க. ஆ வேணாம்.
ஆ சரி, வாயத்தோட வாயத்தோடடா, வாயில் என்ன அது? ஓகே, சொன்ன விஷயம் கேட்க மாட்டேற தம்பி வர வர.
பெண் கூக்கு பெண்ணு கூக்கு.
ஆ உன்னைய தூக்கவா? தூக்க முடியாது.
அம்மா
அவன் கமலேஷ் அன்னைக்கு கமலேஷ் அன்னைக்கு ஆற்றுக்குள்ள வந்து நல்லா இருந்தா மூணு மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ கமலேஷா அது என்ன மீ- மீன்
ஆ.
வா வா வீட்டுக்கு அம்மா.
பிடிக்கிறேன், நண்டு பிடிக்கிறேன், நிறையா வேலை பார்க்குறேன்.
நண்டு.
வா வா, அம்மா வீட்டுக்கு போனா.
அம்மாள் வீட்டுக்கா?
ஆ.
எதுக்கு என்ன இடத்துல அங்கே? ஏய், அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புவாங்கடா, சும்மாடுறா.
கூக்கு போல.
வாயை பாரு.